அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் பட்டன் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றிரவு ஷபே பராத் இரவு. இந்த இரவில் இறையருள் இறங்கும் இரவாகும். பராத் என்னும் அரபி சொல்லுக்கு விடுதலை என்பது பொருளாகும். புனிதமிக்க அவ்விரவில் நரகவாசிகள் விடுதலை பெறுகிறார்கள் என்பதால் இந்த இரவிற்கு லைலத்துல் பராத், விடுதலை பெறும் இரவு என்று பெயர் வந்துள்ளது. இதற்கு நிஸ்பு ஷாபான் என்ற பராத் இரவுக்கு மூன்று பெயர்கள் உண்டு.
என்ற இன்னொரு பெயரும் உண்டு.
ஒன்று லைலத்துல் முபாரக்கா, பரக்கத் செய்யப்பட்ட இரவு. இரண்டாவது வந்து லைலத்துல் ரஹ்மா, ரஹ்மத் செய்யப்பட்ட இரவு. லைலத்துல் பராத், நரக விடுதலை பெறும் இரவு. இந்த இரவில் பனு கல்ப் கூட்டத்தவர்களின் ஆடுகளில் உள்ள முடிகளின் எண்ணிக்கை அளவு நரகத்தில் உள்ள பலரை அல்லாஹ் விடுதலை செய்கின்றான். இன்று இரவு ஷபே பராத் இரவு. இன்று மகரிப் தொழுதுவிட்டு மூன்று யாசின்கள் ஓத வேண்டும். முதல் யாசின் பாவ மன்னிப்புக்காகவும், இரண்டாவது யாசின் ரிஸ்குக்காகவும், மூன்றாவது யாசின் சரீர சுகத்திற்காகவும் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுள் விருத்திக்காகவும் ஓத வேண்டும். இன்று இரவு சூரிய அஸ்தமனத்தின் பொழுது முதல் வானத்திற்கு இறங்கி அல்லாஹ் வருகின்றான். என்னிடத்தில் பாவமன்னிப்பு தேடுபவர்களுக்கு பாவமன்னிப்பையும், என்னிடம் அருள் வேண்டுபவர்களுக்கு அருள் வழங்கவும், துயர் நீங்க கேட்பவர்களுக்கு நான் துயரிலிருந்து விடுதலை அளிக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன் என்று விடியும் வரையில் கூறிக்கொண்டே இருப்பான். இன்று இரவு சஹார் செய்து பகலில் நோன்பு நோற்பவர்களுக்கு அல்லாஹ் எல்லாவித துயரங்களையும் நீக்கி நல்லருள் புரிவானாக. ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே தேடிச் சென்றார்கள். அங்கே பார்த்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகியூ உள்ள மையவாடியில் வானத்தின் பக்கம் தங்களின் தலையை உயர்த்தியவாறு இருந்தார்கள். அங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்ட பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், ஆயிஷாவே, எனக்கு ஏதேனும் நடந்திருக்கலாம் என்று நீ பயந்து விட்டாய் என்று கேட்டார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் வேறு மனைவியர்களிடம் சென்றிருக்கலாம் என்று நினைத்தேன் என்றார்கள். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஷாபான் பதினைந்தாம் இரவு அல்லாஹ் முன் வானத்திற்கு தஜல்லி வெளியாகி பனு கல்ப் கூட்டத்தவர்களின் ஆடுகளில் உள்ள முடிகளை விட அதிகமான அதிகமான பாவங்களை சேர்த்து வைத்த பாவிகளின் பாவங்களை மன்னித்து விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாமும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் இன்று இரவு சிறப்பான அமல்கள் செய்து யாசின் ஓதி நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்குமாறு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.